மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். இது நேர்முகம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் சிறப்பு விருந்தினராக பத்திரிகையாளர் swaminathan இணைந்திருக்கிறார். பேசலாம்.
புஸ்ஸி ஆனந்த் படத்துக்கு கீழே செங்கோட்டையன் படம் இருக்கு. திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி அப்படின்னு அதுக்கு பதில் கூட சொல்ல மாட்டார்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள். விஜய்க்கு வக்கீலா மாறிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். அதிமுக அமமுகவால மட்டும் இருபத்தோரு தொகுதிகள்ல தோத்தாங்க.
ஓபிஎஸ் ஓட தலைமையில அதிமுக செயல்பட வைக்கிறதா அமித்ஷா அவர்களோட பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்லப்படுது.
அதிமுக சிறு சிறு துண்டுகளா இப்படி உடையிறப்ப பாஜக அது பலம்.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
அதிமுகவை சேர்ந்தவர்களே வந்து நாலஞ்சு பிளவுகளா வந்து மரியாதை செலுத்திட்டு போயிருக்காங்க. சோ அதிமுகவோட நிலைமை அது இப்போ எப்படி இருக்கு?
இல்ல, அதிமுக வந்து இப்ப ரொம்ப ரொம்ப பலவீனமான ஒரு சூழல்ல இருக்கு. சட்டமன்றத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் எனக்கு பின்னால் இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு இந்த இயக்கம் இருக்கும் அப்படின்னு ஒரு முறை கம்பீரமா பேசினாங்க. பட் ஆனா அவர் இறந்த நூறு நாட்கள்ல அந்த இயக்கம் பிளவுபட்டுச்சு. இப்பொழுதும் அது பல கூறுகளா பிளவுகளா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் வெளியில, டிடிவி தினகரன் அவர்கள் வெளியில, செங்கோட்டையன் போன்ற ஒரு மூத்த நிர்வாகி வெளியேறி அப்படியே போய் விஜய் பக்கத்துல சேர்ந்ததுன்னு கடுமையான பிளவை தான் எதிர்கொண்டிருக்கு. ரொம்ப குறிப்பா தென் மாவட்டங்கள்ல முக்குலத்தோர் சமூக மக்கள் மத்தியில பழைய நம்பிக்கை அது இழந்திருக்கு. முன்னாடி முக்குலத்தோர் சமூக மக்கள் ஓட்டு எல்லாமே இரட்டை இலை அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு சூழல் இருந்துச்சு. ஓபிஎஸ் வெளியேற்றம், டிடிவி தினகரன் வெளியேற்றம், சசிகலா அவர்கள் ஓரங்கட்டப்படுதல்னு கடுமையான சேதத்தை அதிமுக எதிர்கொண்டுதான் இருக்கு. கடுமையான பாதிப்புலதான் இருக்கு. எல்லாற்றுக்கும் தீர்வு இப்ப தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள இவர்கள் வந்தாங்கன்னா அதிமுக ஓரளவு தன் பிளவை சரி செய்து கொள்ள முடியும். இல்லாவிட்டாலும் நீங்க இன்னொன்னு யோசிச்சு பார்த்தோம்னா, இவர்கள் வெளியேறியது ஒரு பக்கம், முன்னாடி எல்லாம் செல்வி ஜெயலலிதா அவர்கள் போயஸ் கார்டன்ல இருந்தாலும் சரி, கொடநாடுல இருந்தாலும் சரி, அவங்க போயஸ் கார்டன்ல இருப்பாங்க அல்லது கொடநாடுல இருப்பாங்க. டெய்லி காலையில அவங்களோட தொலைக்காட்சி வரும். அந்த ஜெயா தொலைக்காட்சியை நீங்க அன்றைக்கு, இன்னைக்கு சசிகலா அவர்கள் கண்ட்ரோல்ல இருக்கிற அன்றைக்கு இருந்து அந்த ஜெயா தொலைக்காட்சியை நீங்க போட்டு பாத்தீங்கன்னா உலகமே இருண்டிருந்தாலும் அதுல முதல் செய்தி செல்வி ஜெயலலிதா அவர்கள் ஏதாவது ஒரு பேரூராட்சிய ஏதாவது ஒரு ஊராட்சியில நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை கண்டித்து ஒரு ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருப்பாங்க.
ம்
அந்த அம்மா வீட்டுக்குள்ளதான் இருப்பாங்க.
ம்
ஆனா அவங்க ஏதோ ஒரு அணிய, ஒரு எம்ஜிஆர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம், மருத்துவர் அணி சார்பில் ஆர்ப்பாட்டம், விவசாய அணி சார்பில் ஆர்ப்பாட்டம், தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாள் ஏதாவது ஒரு ஊர்ல அதிமுக போராடிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கும் அதிமுக போராடுது. ஓபிஎஸ் கூட, டிடிவி தினகரன் கூட. யாரு பிரதான எதிரி தனக்கு என்பதை தீர்மானிக்காம திமுகவுக்கு எதிரான போராட்டங்களை விட இவர்களுக்கு பதில் சொல்றதிலே அதிகமான எனர்ஜியை எதிர்கட்சி தலைவர் போராட்டமா எதிர்கட்சி தலைவர் அவர்களுக்கு பதில் சொல்றதுலயே அதிக நேரத்தை செலவிடுறாரு.
கட்சிக்குள்ளேயே ஃபுல்லா போராட்டம் முடிஞ்சிருது.
சோ இதெல்லாம் சேர்த்து அந்த கட்சியை கொஞ்சம் பலவீனப்படுத்தி இருக்கு. பட் அந்த பலவீனத்தை அவர்கள் உணர வேண்டிய தேவையும் சூழலையும் இந்த தேர்தல் அவர்களுக்கு உணர்த்தும் அப்படின்னு தான் பாக்குறேன்.
இதுக்கு முன்னாடி நீங்க சொன்ன மாதிரி மூத்த நிர்வாகி செங்கோட்டையன் அவர்கள் வந்து அவங்களோட எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு தாவேக்காவில போய் இணைஞ்சாரு. அதுக்கு அடுத்ததா நாஞ்சில் சம்பத் அவர்களுமே போய் இணைஞ்சிருக்காரு. இப்ப தவெக அந்த கட்சி வந்து பலமாக்கிட்டே வருது அப்படின்னு பாக்கலாமா?
இல்ல, தவெக பலம் பெறுகிறதான்னு கேட்டா நிச்சயமாக அது வந்து பிரபலத்தன்மை கொண்ட வேட்பாளர்களை உள்ள எடுத்துக்கிட்டே இருக்காங்க, பிரபலங்களை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தவரை இளைஞர்கள் கூட்டம், அது ரொம்ப இளைஞர்கள் இருக்காங்க. நான் வந்து கிட்டத்தட்ட தென் மாவட்டங்கள் முழுவதும் ஒரு சுற்று போயிருந்தேன். பல ஊர்கள்ல நம்ம நினைத்து பார்க்கிறதை விட தவெகவுக்கு ஓட்டு வங்கி இருக்கு, ரொம்ப குறிப்பா இளைஞர்கள். பட் ஆனா நீங்க தேர்தல் ரொம்ப நெருக்கத்துல நீங்க வந்து பாத்தீங்கன்னா திமுகல ஒரு முன்னாள் அமைச்சர் நிப்பாரு, அல்லது சிட்டிங் அமைச்சர் நிப்பாரு, அண்ணா திமுகல ஒரு முன்னாள் அமைச்சர் நிப்பாரு. இவங்களுக்கு இணையா தாவேக்கால முகம் இல்லை. அது ஒண்ணுதான் தாவேக்காவோட பலவீனம். இப்ப செங்கோட்டையன் போன்றவர்கள் உள்ள போறாங்க. இதெல்லாம் என்ன நடக்கும்னா, தேர்தல் ரொம்ப நெருக்கத்துல இருக்கும்போது திமுக சீட்டு கிடைக்காத அதிருப்தியில ஆட்கள் இருப்பாங்க, அண்ணா திமுக சீட்டு கிடைக்காத அதிருப்தியில இருப்பாங்க. அவர்களையெல்லாம் செங்கோட்டையன் போன்றவர்களோ நாஞ்சில் சம்பத் போன்றவர்களோ அழைச்சாங்கன்னா அவர்களுக்கு சீட்டு கிடைக்கிற பொழுது ஒரு பிரபலத்தன்மை கொண்ட முகம் கிடைச்சிரும் தவெகவுக்கு. அப்ப அது களத்தை இன்னுமே அவர்களுக்கு கூர்மைப்படுத்தும், அது ஒரு லாபம். இன்னொன்று, இன்னைக்கு நம்ம தொடர்ச்சியா வைக்கக்கூடிய விமர்சனம், ஒரு தொலைக்காட்சி விவாதங்கள் ஆனாலும் சரி, பொதுவெளியில பேசுறதா இருந்தாலும் சரி, தமிழக வெற்றி கழகத்துல இருந்து பேசுறவங்க வந்து ரொம்ப குவாலிஃபைடான நபர்கள் குறைவா இருக்காங்க எண்ணிக்கையில அப்படின்னு.
ம்.
நீங்க நாஞ்சில் சம்பத் போன்றவர்கள் அங்க போயிருக்காங்க. இதெல்லாம் வந்து தவெகவுக்கு கொஞ்சம் பலம் சேர்க்க தான் செய்யும். பட் ஆனா என்னன்னா தலைவர் களத்துக்கு வரணும். நீங்க என்னதான் ஒரு பெரிய படை பலம் ஆள் படை அம்பாரி எல்லாம் திரட்டிட்டாலும் ஃப்ரண்ட்ல நிக்கக்கூடிய அந்த போர் வீரன் தான் சொல்லுவார், எல்லாரும் போங்க போய் சண்டை பண்ணுங்க, அது பண்ணுங்க, இது பண்ணுங்க. எவ்வளவு சுதந்திரமாக செயல்பட விடுறாங்கிறது அதை பொறுத்து தான் அவர்களுடைய வெற்றி பதிவு செய்யப்படும்.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், செங்கோட்டையன் அவர்கள் அந்த போஸ்டர் போட்டிருந்தார் திருக்கார்த்திகை அன்னைக்கு, நீங்க பார்த்திருப்பீங்க.
ம்.
அதுல வந்து செல்வி ஜெயலலிதா அவர்கள் படம், எம்ஜிஆர் அவர்கள் படம்னா இன்னொரு கட்சியினுடைய தலைவர்களை வசீகரித்துக் கொள்ள அதுல கூட பிரச்சனை இல்லை.
எம்ஜிஆர் படம்.
புஸ்ஸி ஆனந்த் படத்துக்கு கீழே செங்கோட்டையன் படம் இருந்தது. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் பாண்டிச்சேரியில ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர். பாண்டிச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் என்பது சரியா சொல்ல போனா ஈரோடு மாநகராட்சியில செங்கோட்டையன் அவர்கள் ஒரு வார்டுக்கு எவ்வளவு ஓட்டு இருக்குமோ அதோட கொஞ்சம் வேணா கூடுதலாக இருக்கலாம்.
அப்படி இருந்தாலும் இந்த கட்சியோட பொதுச் செயலாளர் இல்ல.
அதை தான் சொல்ல வரேன். அப்ப அந்த பொதுச் செயலாளரை எவ்வளவு மதிக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள்?
ம்.
அவர் இருந்த கட்சியில் பொதுச் செயலாளரை மதிச்சாரா? எங்கோ ஒரு கட்சியில் இணைந்த இரண்டாவது நாள்ல பொதுச் செயலாளருக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்கறதற்கான ஒரு வேல்யூஸ் தெரியுது இல்ல.
ம்.
அப்ப இங்க நீங்க ஒரு பொதுச் செயலாளரை அந்த மாதிரி நீங்க மதிக்கல அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய ஒரு ஒரு சீனியர், ஒன்பது ஆண்டுகள் ஒன்பது முறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்தவர், நாற்பத்தைந்து ஆண்டுகள் இருந்தவர், அவர் ஒரு பொதுச் செயலாளரை எப்படி நடத்தணும்னு தாவேக்கால போன ரெண்டாவது நாள் தெரியுது. அவர் போஸ்டர் அவ்வளவு பெருசா போடணும், அதுக்கு கீழே நம்ம படம் போடணும்னு தெரியுது. அதுதான் நான் சொல்லுவேன், இதெல்லாம் அரசியல் முரண்களாக இருக்கிறது. இங்க இருந்து அவர்கள் அந்த பக்கம் நகர்வதும் அந்த பக்கம் இருந்து இந்த பக்கம் நகர்வதும் அதிமுகவை தொடர்ந்து பலவீனப்படுத்தி கொண்டே இருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களும் அதை உணர்வதாக தெரியல. அதான் அதுல ரொம்ப ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். அவருக்குமே தமிழ்நாட்டுல ஆரோக்கியமான அரசியலுக்கு திமுக அதிமுக தான். திமுகவுக்கு எதிர் அதிமுக என்கிற துருவ அரசியல் இருக்கிற வரைக்கும் தான் தமிழ்நாட்டு அரசியல் களம் மிக மிக ஆரோக்கியமா இருக்கும். அந்த இடத்தை தொடர்ந்து கேள்விக்குள்ளாக்குற வகையில கேலிக்குள்ளாக்குற வகையிலையும் விஜய் பேசிக்கிட்டே இருக்காரு, திமுகவுக்கும் தாவேக்காவுக்கும் தான் போட்டி அப்படின்னு.
ம், ம்.
அதுக்கு பதில் கூட சொல்ல மாட்டார்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்ல, அவங்க இந்த தாவேக்காவை ஒரு கட்சியாவே மதிக்கல அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
இல்ல, உங்க கூட இருந்த செங்கோட்டையனையே அழைத்து விட்டு போயிட்டாங்க. மிக முக்கியமான போட்டி ரேஸ்ல அதிமுகவே இல்லாதது போன்று விஜய் பேசுறாரு. இவர் நம்புகிறார், எப்படியாவது கூட்டணிக்கு வந்து விட மாட்டாரா, கடைசி நேரத்திலேயாவது ஏதாவது அதிசயம் நடந்து விடாதான்னு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்புகிறார். இது நிச்சயமா அதிமுகவுக்கு பலவீனம். அவரை விஜயை விமர்சிங்க, கரூர் சம்பவத்துல திமுக எடுத்த நிலைப்பாட்டை போல் அதிமுகவும் விஜய் அவர்களை விமர்சித்திருந்தால் விஜய் நேரம் அரசியல்னா என்ன என்கிற தெளிவு பெற்றிருப்பார். நீங்க விஜய்க்கு வக்கீலா மாறிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ம்.
போற ஊர்ல எல்லாம் அரசு மேலதான் தவறு, அரசு மேலதான் தவறுன்னு பேசினார். நீங்க விஜய் அவர்களுக்கு வழக்கறிஞராக மாறிவிட்டதால் விஜய் வெளியில வந்து பேச வேண்டிய அவசியம் இல்லாம போச்சு. சட்டமன்றத்துல தவெகவுக்கு எம்எல்ஏக்களே இல்ல, அதிமுகவினர் அவ்வளவு பேரும் அவருக்காக பேசுகிறாங்க. வெளியில வந்து பிரஸ் மீட்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுகிறார். ஆட தெரியாதவன் தெருக்கோணல் என்று சொன்னதை மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இவர் கூட்டணிக்கு வருவார் என்கிற நம்பிக்கையில சில விஷயங்களை செய்து விட்டார். அது வந்து அதிமுகவை தான் பலவீனப்படுத்தியிருக்கு அப்படின்னு பாக்குறேன்.
சோ இப்போ நீங்க சொல்றது எல்லாருமே பேசுறது எல்லாமே பார்க்கும்போது எப்படின்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தான் முழுக்க முழுக்க காரணம் அதிமுக வந்து பலவீனமாக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இருக்கு.
இல்ல, அவர் பலவீனம் என்று சொல்வதை விட இரண்டு தரப்புக்குமே தவறு இருக்கு. நீங்க வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு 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 அனுசரணையாக போகணும். நீங்க என்ன இன்னைக்கு தேவை வெற்றி. நீங்க அவரை பொறுத்தவரை பொதுச் செயலாளர் இருக்க பெரிய இருக்கு, அதுல சந்தேகமே கிடையாது. அதிமுகல செல்வி ஜெயலலிதா அவர்கள் காலத்திலேயே கழகமே கோயில் அம்மாவே தெய்வம்லாம் தான் காலண்டர் அடிப்பாங்க. பார்க்க ஜெயா டிவி, படிக்க நமது எம்ஜிஆர் போடுவாங்க. அந்த அளவுக்கு கொள்கை பிடிப்புள்ளவங்க தான் அதிமுகவினர். பட் அது வந்து பொதுச் செயலாளர் இருக்கே அவ்வளவு நிரந்தரமானது. செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கே கழக நிரந்தர பொதுச் செயலாளர் தான் போஸ்ட் அடிப்பாங்க. இன்னைக்கு இவருக்கு தான் கழக நிரந்தரம் இன்னும் அடிக்கல. ஏன்னா அந்த பொதுச் செயலாளர் இருக்கையவே கேள்விக்குறியாக்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ரெண்டு விஷயங்கள் இருக்கு மேடம். ஒண்ணு, அவர் அட்ஜஸ்ட் பண்ணணும், அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாரையும் உள்ள கொண்டு வரணும். நீங்க பொதுச் செயலாளர் இருக்கை பெரியது உயர்ந்தது, அது வந்து உண்மைதான். பட் கீழே இருக்கிற தொண்டனுக்கு என்ன, நாளைக்கு நம்ம கட்சி ஆளுங்கட்சியா வரும், நம்ம ஊர் பஸ் ஸ்டாண்ட்ல ஒரு கடை, அந்த கடையில டீ கடை நான் எடுத்து போடணும், ஊர்ல டாஸ்மாக் கடை இருக்கு, அதுல பார் நமக்கு கிடைக்கணும், இதுதானே கடைக்கோடியில இப்படித்தானே வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. நீங்க கொள்கை பிடிப்போட சித்தாந்த தெளிவோட வேலை பார்க்கறவங்க ஐந்து லட்சமோ ஆறு லட்சமோ தான் இருப்பாங்க. மிச்சம் ஒன்னரை கோடி தொண்டர் இருக்காங்கல்ல உங்ககிட்ட.
இல்ல அதிமுகவுல கொள்கை சித்தாந்தம்லாம் இப்ப இருக்குதா?
அது இல்ல, அது கொஞ்சம் பேர் இருக்கதான் செய்யறாங்க. ரெட்டை இலை என்கிற ஒரு ஈர்ப்புனால அதிமுகவுக்கு மட்டும்தான் ஓட்டு போடணுங்கிற கல்ச்சரோட அதிமுகவுக்கு அது இருக்கா அப்படின்னு கேட்டா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு நிலைப்பாடு எடுத்தாரு, இப்போ ஒரு நிலைப்பாடு எடுக்கிறார்.
ம்.
எந்த நிலைப்பாடு எடுத்தாலும் திமுக எதிர்ப்பு என்கிற ஒரு நிலைப்பாடு இருக்குல்ல மிஞ்சி
அப்ப திமுக எதிர்ப்பு அப்படிங்கறது அவங்களோட கொள்கைன்னு சொல்றீங்க.
அது திமுக எதிர்ப்பு மட்டும்தான் அவங்களுடைய கொள்கை. எம்ஜிஆரிடமே கடந்த காலங்களில் உங்க கொள்கை என்ன அப்படின்னு கேட்டப்ப அண்ணாயிசம்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்க.
ம்.
அண்ணாயிசம் தான் என்னுடைய கொள்கை அப்படின்னு சொன்னாருன்னு சொல்லுவாங்க. எம்ஜி அதிமுகவோட ஒரே கொள்கை எதிரி வந்து இன்னைக்கு திமுக தானே. அவங்கள தவிர வேற யாரோட வேணுமானாலும் ஒரு கூட்டணி வைப்பாங்க. அதுதானே வரலாறு. இப்ப தவெக காத்திருக்காங்க, பாஜகவோட கூட்டணி வைத்திருந்தாங்க வைத்திருக்காங்க, காங்கிரஸ் வருமானு காத்திருந்தாங்க.
ம்.
சோ திமுக எதிர்ப்பு என்பதுதான் அவர்கள் கொள்கை.
இல்ல சார், இப்போ திமுக எதிர்ப்பு அதுதான் கொள்கை அப்படின்னா திமுகவோட கொள்கை திராவிடம். அப்ப அதோட கொள்கை எதிர்ப்பு அப்படிங்கும்போது உங்களுக்கு ஆரியம் தான் கொள்கையா?
இல்ல அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. ரெண்டுமே திராவிட கட்சி தானே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே.
ம்.
உங்களுக்கு நீங்க அடிநாதம் ஒண்ணுதான், ஆஹ் பெரியாரு அண்ணா எல்லாம் ஒன்றுதான் அவர்களுக்கும். பட் அந்த தெளிவுல திமுக தேங்கி நிக்கிறாங்க, இவங்க அதுல இருந்து நகன்று நிக்கிறாங்கன்னு பாக்குறேன்.
ம்.
அந்த அன்றைக்கு அன்றைக்கு இருந்த அந்த சூளுரைகள்ல சமூக நீதி, சமத்துவம் என்கிற எல்லா எல்லை கோட்டிலையும் திமுக தேங்கி அப்படியே வச்சிருக்காங்க, தேக்கி வச்சிருக்காங்க. பட் அதிமுக வந்து அதெல்லாம் வைத்திருக்கிறார்களா? இன்னைக்கு பாஜகவோட கூட்டணியில இருக்காங்கல்ல. நீங்க அவர்கள் வந்து பாஜகவை விட்டு விட்டு தேர்தல் அப்படின்னாங்க, கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தல் இருந்தாங்க. எத்தனை இஸ்லாமியர்கள் ஓட்டு போட்டாங்க? பட் ஆனா இது வந்து சட்டமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நெருக்கடியான சிக்கலான காலகட்டத்துலதான் இந்த கூட்டணிக்குள்ள இருக்காரு அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ஆஹ் இப்போ வந்து வரிசையா அதிமுகவுல இருந்து மூத்த நிர்வாகிகள் எல்லாருமே பிரிஞ்சு வந்துட்டே இருக்காங்க. அந்த வரிசையில இப்போ ஓபிஎஸும் இணைவாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. எப்படி செங்கோட்டையன் அவர்கள் அமித்ஷாவை சந்திச்சாரோ அதே மாதிரி ஓபிஎஸும் சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அடுத்து என்ன நடக்கும் நடக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்ல, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் அவரே ஒரு நேர்காணல்ல தெளிவுபடுத்தியிருக்கார். நான் தனி கட்சி தொடங்குவேன் என்று எப்போதுமே சொன்னதே இல்லைன்னு இருக்காரு. கடைசியாக நடந்த அவர்களுடைய உரிமை மீட்பு க கூட்டத்துல கூட அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு கூட்டத்துல இந்த கூட்டம் இனிமேல் கழகமாக மாற்றப்படும்னாரு.
ம் ம்
ஒருவேளை அது போக்குவரத்து கழகமான்னு தெரியல, எல்லாரும் போயிட்டே இருக்காங்க.
ஆனா அது அவரு சொல்லல, வைத்தியலிங்கம் தானே சொன்னாரு.
அப்ப வைத்திலிங்கம் குரல் வேறு, ஓபிஎஸ் குரல் வேறுன்னு நம்ம சொல்லிட முடியாதுல்ல. வைத்திலிங்கம் வந்து ஓபிஎஸ் அவர்களோட தொ அந்த அணியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள்ல ஒருவர்ல, அவர் நம்ம அவ்வளவு எளிதில் கடந்து போக முடியாதுல்ல.
ம்.
அப்படின்னா அவர் சொன்ன கழகம் என்ன, போக்குவரத்து கழகமா? போக்கு போக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொருத்தரா அப்படின்னு நம்ம கற்பனை செய்து விட முடியுமா? சோ அந்த இடத்துல அவர் வந்து அதிமுகவோடு இணைப்பதற்கு தான் பேசினேன்கிறார் அமித்ஷாவிடம் சென்று. பட் அதற்கான வாய்ப்பு நிச்சயமா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கொடுக்க மாட்டார் அப்படின்னு தான் பாக்குறேன். தனி கட்சி தான் தொடங்க முடியும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், அதுக்கு தான் வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதை மீறி அமித்ஷா அவர்கள் ஏதாவது அசைன்மெண்ட் கொடுத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சம்மதம் கொடுத்தாருன்னா வர்ற பத்தாம் தேதி நடக்கக்கூடிய அதிமுக பொதுக்குழுலே நமக்கு அது தெரிந்துவிடும். ஒருவேளை மன்னிப்பு கடிதம் வாங்கி கொண்டு கட்சி அலுவலகத்தை சேதப்படுத்தியது தவறு என்று தன் தவறுகளை ஒப்புக்கொண்டு உள்ளே வந்தது போன்றெல்லாம் கேட்பாங்க. அதுக்கான வாய்ப்பு மிக குறைவு தான். அதற்கு தனி கட்சி தொடங்குவாரு. தனி கட்சி தொடங்கி தேசிய ஜனநாயக கூட்டணியிலேயே இடம்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கும். அப்படி அந்த வாய்ப்புக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முட்டுக்கட்டை போட்டாருன்னா அது மிகப்பெரிய ஆபத்தா தான் அதிமுகவுக்கு முடியும். அவங்க தவெக பக்கம் நகர்ந்து விடுவதற்கான வாய்ப்பு இருக்கும்.
இல்ல சார், இதுக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தாங்க அதிமுகவோட உட்கட்சி பூசல்ல நான் தலையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா நீங்க இப்ப சொல்லும் போது அமித்ஷா அவர்கள் சொன்னால் அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்களே, இது எப்படி?
இல்ல, அமித்ஷா அவர்கள் கூட்டணியை உறுதி செய்கிற பொழுதே சொன்னார், நீங்க கேட்டதை போல அதிமுகவினுடைய உள் விவகாரங்களில் தலையிட மாட்டோம் அப்படின்னாரு. அப்புறம் ஏன் செங்கோட்டையனை சந்திச்சார்? அவர் சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாதான் இருக்கு. அரசியலை பொறுத்தவரை நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பனும் இல்லைன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிதான் இன்றைக்கு ஒரு பேச்சு, அது இன்றோடு போச்சு என்பதுதான் அரசியல். அரசியல்ல வந்து ஒரு நிரந்தரமான பேச்சு என்பது எதுவுமே கிடையாது. ஓட்டு வரை மக்கள், மேடை வரை கொள்கை, பேச்சு வரை நேர்மை, கடைசி வரை பதவி என்பதுதான் அரசியல் இலக்கணம். அதுக்கு யாருமே விதிவிலக்கு இல்லை, அதுக்கு அமித்ஷாவும் விதிவிலக்கு இல்லை. இன்னொன்று, அமித்ஷா வந்து அவர் சொல்லிவிட்டார் என்பதனாலேயே அதை மட்டும்தான் செய்வாரு அப்படின்னு நம்ம சொல்லிடவும் முடியாது. அதனால அந்த வகையில அமித்ஷா தலையிட தான் செய்வார். இப்பொழுதும் தலையிட்டுக் கொண்டுதான் இருக்கிறான் தான் நான் நினைக்கிறேன்.
இப்போ ஓபிஎஸ் அவர்கள் வந்து திமுகவுல இணைய போறதா ஒரு செய்திகள் எல்லாமே பேசப்பட்டு வந்தது. இப்ப அமித்ஷாவை சந்திச்சுட்டு சந்திச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா தாவேகாவில் இணைவாரு அப்படின்னு பேசப்படுது சார்.
இல்ல, திமுகவில் அவர் இணைவதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவுன்னு தான் நான் தொடர்ந்து பார்க்கிறேன், சொல்லிட்டு வரேன். காரணம் என்னன்னா, ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நீங்க கேட்கலாம், இன்னைக்கு திமுக அமைச்சர்களை எட்டு அமைச்சர்கள் இருக்காங்க அதிமுகவில இருந்து போனவங்க. ஒரு தூத்துக்குடியில அனிதா ராதாகிருஷ்ணன்ல இருந்து தொடங்கி சென்னையில சேகர் பாபு வரையும் எட்டு அமைச்சர்கள் இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து திமுகவுக்கு அமைச்சராக இருந்தாலும் அதுக்கு முன்பு அதிமுகவில் பல அதிகாரமிக்க பொறுப்புகள்ல இருந்தவங்க.
ம்
பட் அவங்கள்ல இருந்து ஓபிஎஸ்க்கு ஒரு வேறுபாடு இருக்கு. அவங்க யாருமே அதிமுகவை உரிமை கோரல. அவங்க சேகர் பாபு என்றால் சேகர் பாபு, அனிதா ராதாகிருஷ்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன்.
ம்
திருச்செந்தூர் தொகுதியில அனிதா ராதாகிருஷ்ணன் dmk இருந்தாலும் ஜெயிப்பாரு, அதிமுக இருந்தாலும் ஜெயிப்பாரு. பட் அதை தாண்டி அவர் வந்து ஒரு அதிமுகவின் உரிமை கோரக்கூடிய நபரா இருந்தது இல்ல.
ம்
அவருக்கு அவருக்கு பின்னாடி இருக்கிற கூட்டம் என்பது அனிதா ராதாகிருஷ்ணன் என்கிற நபருக்காக திரண்ட கூட்டம். சேகர் பாபுக்கு பின்னால் வந்தது சேகர் பாபு என்கிற நபருக்கான கூட்டம். ஓபிஎஸ் என்பவர் ஓபிஎஸ் என்கிற நபருக்கான கூட்டத்தோடு அதிமுகவை மீட்க வேண்டும் என்று வந்த கூட்டம் இருக்குல்ல. அப்ப அதிமுகவை மீட்கணும்னு வந்த கூட்டம் அதிமுகவுக்கு எதிர் துருவத்தை இருக்கிற திமுக இவர் போய் இணையும் போது அது எதிராக திரும்பிடும். அப்ப அதனால அவர் திமுகவுக்கு போறதுக்கான வாய்ப்பு மிக குறைவு. அதே நேரத்துல எதிரியை விட துரோகியை வீழ்த்தணும்னு அவருடைய குரல்ல ஒரு நிலைப்பாடு எடுத்தாருன்னா தவெக பக்கம் நகரலாம். இந்த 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 இணைப்புகள் சாத்தியப்படல, இந்த கூட்டணிகள் உறுதி செய்யப்படலைன்னா தவெக நோக்கி நகரலாம். அப்படி நகர்ந்தா அது அதிமுகவுக்கு உண்மையிலே பேரிழப்பாம். ஏன்னா நீங்க கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலிலேயே அதிமுக அமமுகவால மட்டும் இருபத்தோரு தொகுதிகளில் தோத்தாங்க. நீங்க தென்காசியெல்லாம் எடுத்தீங்கன்னா வெறும் நானூத்தி எண்பது ஐநூறு ஓட்டுக்குள்ளதான் தோல்வி. நீங்க கோவில்பட்டியில பாத்தீங்கன்னா டிடிவி தினகரனே தோல்வி அடைகிறார். அவர் தோல்வி அடைகிற பொழுதே கடம்பூர் ராஜு ஜெயிக்கிறார், அதிமுக இரட்டை இலை சின்னம். பட் அது விஷயம் இல்ல, உங்களுக்கு இவர்கள் வெற்றி தான் வர முடியாது, உங்களை வெற்றியின் விளிம்பிலிருந்து இறக்கி விட்டுருவாங்க. அந்த அபாயம் நிச்சயமா அதிமுகவுக்கு இருக்கு. அதான் அதிமுக தான் உணரணும், அவர்கள் உணர்வார்களா என்பதை காலம்தான் தீர்மானம்.
இல்ல சார், இவர் வந்து தாவேகாவில் இணையறதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்ல. இபிஎஸ் ஓட தலைமையை எடுத்துட்டு ஓபிஎஸ் ஓட தலைமையில அதிமுக செயல்பட வைக்கிறதா அமித்ஷா அவர்களோட பேச்சுவார்த்தை நடந்ததா சொல்லப்படுது.
இல்ல, அதற்கான வாய்ப்பு என்பது மிக மிக குறைவு. ஏன்னா நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் நம்பிக்கைக்குரிய பார்ட்னரா இருந்தது ஓபிஎஸ் டிடிவி தினகரனும் தான். அவர் வந்து சந்திக்கிறேன் என்று கேட்ட பொழுது கூட, நீங்க சந்திச்சீங்கன்னா எனக்கு பெரிய பாக்கியமா இருக்கும்னு கேட்ட போது கூட அவரை சந்திக்கிறதுக்கு கூட நேரம் கொடுக்கல. இப்படிதான் களம் நம்ம பார்த்தோம். இன்னொன்று, ஓபிஎஸ் எந்த அடிப்படையில தலைவராக நியமிப்பாங்க? இன்னைக்கு இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் அத்தனை பேருமே அதிமுகவுல இருக்கக்கூடிய பெரும்பான்மை மாவட்ட செயலாளர் எல்லாருமே எடப்பாடி பழனிசாமி அவர்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்காங்க. எண்பது எண்பத்தி ரெண்டு மாவட்ட செயலாளர்களா இருக்கலாம், கழக அமைப்பு செயலாளர்களா இருக்கலாம். இப்ப செங்கோட்டையன் போனார், செங்கோட்டையன் சொன்னார், எனக்கு கூட ஐந்து அமைச்சர்கள் பேசணும், நாங்கெல்லாம் போய் தான் பேசணும்.
ம்
அந்த ஐந்து அமைச்சர்களே கூட்டு போயிருக்கணுமே செங்கோட்டையன். எடப்பாடி அவர்கள் கட்சியை ஸ்ட்ராங்கா தான் வைத்திருக்கிறார். இன்னைக்கு இருக்கக்கூடிய பொதுக்குழு கூட்டியிருக்காருல பத்தாம் தேதி, அவரால் கூட்ட முடிகிறது தானே?
ம்
இவ்வளவு சிக்கல்கள் வரும், ஓபிஎஸ் தலைமைத்துவத்தை கொண்டு போயிருவாங்கன்னா எப்படி ஒரு நம்பிக்கையோட ஒரு பொதுக்குழு செயற்குழு கூட்டுவார்? அப்ப அதை ஒரு பக்கம் கூட்டுறாரு, மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடக்குது, ஆக்டிவா ஐடி விங்க கூப்பிட்டு பேசுறாரு. சோ கட்சி அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. மக்களை தன் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுக்கு தான் அவர் சிரமப்படுறார்.
இல்ல சார், கட்சி அவரை ஸ்ட்ராங்கா வச்சிருக்காருன்னு சொல்றீங்க. ஆனா இந்த எடப்பாடியார் அந்த தலைமையில கிட்டத்தட்ட அறுபது பேர் நிர்வாகிகளே அதிமுகவுல இருந்து வெளிவந்ததா சொல்றாங்களே.
இல்ல அது வருவாங்கல்ல, உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு நான்கு நான்கரை ஆண்டுகள் எதிர்கட்சியாக இருக்கிறார், கட்சிக்குள்ள பிளவுகள் இருக்கு, மீண்டும் ஆளுங்கட்சியாக வருமா என்கிற ஒரு சந்தேகம் வருது. அந்த சந்தேகத்தின் அடிப்படையில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் இருக்கும் போதே போனவங்க தானே.
இல்ல இவங்க வந்தவங்க எல்லாமே எடப்பாடியோட தலைமை பிடிக்காம வந்திருக்காங்க, அவங்களோட தலைமை சரியில்லை அப்படின்னு அப்படின்னு தானே வெளியே வந்திருக்காங்க.
இல்ல ஒருவர் ஒருவர் வெளியேறிய பின்பு வைக்கிற குற்றச்சாட்டு தானே. இன்னைக்கு நாஞ்சில் சம்பத் வெளியேறி இருக்காரு. அவர் எந்த கட்சியில இருந்தார்? அவர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்திற்காக பேசி வந்தார். அவர் திமுக கூட உறுப்பினர் கூட ஆகல. அவர் திராவிட பேச்சாளர் தான் அவர் நடைமொழியை கொடுத்து பேசிட்டு இருந்தார். சோ வந்து தங்களுடைய சுயலாபம்னு ஒண்ணு இருக்கு, அதை நோக்கி நகர்றாங்க. எடப்பாடி பழனிசாமியும் தன்னுடைய சுயலாபத்துலதான் இருக்கார். தன்னுடைய பொதுச் செயலாளர் இருக்கை தனக்கு இருக்கணும் அப்படிங்கக்கூடிய அடிப்படையில தான் அவரும் தீவிரமா செயல்படுறாரு. அவர் பொதுச் செயலாளர் இருக்கையில மட்டுமே கவனமா இருக்காரு, ஆட்சிக்கு வரணுங்கிறதுல கவனமா இல்லையோ அப்படிங்கிற நம்பிக்கையில தான் இன்னும் பல பேர் வெளியேறிட்டு இருக்காங்க. இது தவிர்க்க முடியாது. பட் கட்சி அவருடைய கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. நீங்க உடைத்து சொல்றதா இருந்தா ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பின்பு அமைச்சர்களாக இருந்தவர்களையோ அல்லது ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்றுக்கு பின்பு அமைச்சர்களாக இருந்தவர்களையோ ஈர்த்தாதான் அது வந்து ஒரு ஆக்டிவ் பொலிட்டிஷியனை கூட்டு போனதுக்கே அடையாளம். ஏன்னா அந்த காலகட்டத்துலதான் பல பேருக்கும் சம்பாதிப்பதற்கான வாசலையே எடப்பாடி திறந்து விட்டுருக்காரு. அப்ப அவர்கள் தான் அவருக்கு விசுவாசத்துக்குரிய மாவட்ட செயலாளர்களா, விசுவாசத்துக்குரிய நபர்களா இருக்காங்க. அவங்கதான் கஜானா, அவங்க மூலமா தான் தேர்தலை சந்திக்க போறாங்க. அந்த கஜானா அவருக்கு பத்திரமா தான் இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்ப அதிமுக அதை வந்து ஒருங்கிணைக்கணும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே வந்துட்டு வெளிவந்துட்டே தான் இருக்காங்க. அந்த வகையில பார்த்தோம்னா அவங்க போய் தாவேக்காவில இணையறாங்க. சோ இந்த கால்குலேஷன்ல பார்க்கும்போது அதிமுகவை தவெகவோட ஒருங்கிணைக்கிறதுக்கான ஒரு பிளான் வந்து பாஜக செஞ்சுட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வருது.
இல்ல நிச்சயமா நீங்க கேட்டதை போல செங்கோட்டையன் முதல்ல போய் இணைந்தார். அடுத்ததா ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அதுதான் பாதை என்பது போல் இருக்கிறது. அதுக்கு பதினைந்தாம் தேதி வரையும் அவர் கெடு கொடுத்திருக்கிறார். தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள்ள சேர்க்கப்படாவிட்டால் அவர் வேறு வழி இல்லை, அவரும் தவெக பக்கம் தான் போகணும். அப்ப தவெக தொடர்ந்து பலம் பெறும் அப்படிங்கிறத தாண்டி அதிமுக சிறு சிறு துண்டுகளா இப்படி உடையிறப்ப பாஜக அது பலம். நீங்க பாஜக எப்படி பலம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிமுக ஒரு வலிமையாக இருந்துச்சுன்னா அந்த தொகுதியெல்லாம் கேட்டு உங்களால பெற முடியாது. அப்ப இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, அதிமுக பலவீனமாக இருந்துச்சுன்னா நம்ம நிறைய தொகுதிகள் கேட்டு வாங்கலாம். ஒன்று, தொகுதிக்குள்ள தாமரையை கொண்டு போய் சேர்க்கலாம். ரெண்டாவது, அதிமுக நின்னா இந்த தொகுதியில எல்லாம் உங்களுக்கு எதிராக ஆயிரும், ஓபிஎஸ் உங்களுக்கு எதிராக இருக்காரு, டிடிவி எதிராக இருக்காரு, அது அப்படி இருக்கு இப்படி இருக்கு, இந்த அதிமுக செல்வாக்கு மிக்க தொகுதிகளை எல்லாம் தாங்கள் வாங்கலாம் பாஜக பிளே பண்றாங்க பின்னாடி. அதுல நூறு சதவீதம் சந்தேகம் இல்லை. பட் அது அதெல்லாம் உணர்ந்து ஒரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எல்லாம் உணராமல் இல்லை, உணர்ந்திருக்கிறார். பட் காலம்தான் வந்து அதிமுகவை இந்த வடுக்களிலிருந்து மீட்கணும். அது வந்து நமக்கு இனி வரும் நாட்கள்ல அவர்கள் எப்படி செயல்பட போகிறாங்கன்னு தான் தெரியும். நீங்க முன்னாடி திமுகவை மட்டும்தான் எதிர்க்கணும், இன்னைக்கு அப்படி இல்ல. களம் சீமான் ஒரு மாற்று சக்தியா வந்திருக்காரு, விஜய் ஒரு மாற்று சக்தியா வந்திருக்காரு. பல எதிரிகளோடு அவர்கள் போராட வேண்டியிருக்கு. தலைமைத்துவமும் செல்வி ஜெயலலிதா அவர்கள் போன்ற ஆளுமை இல்லை. சோ ரொம்ப நெருக்கடியான ஒரு காலகட்டத்தில் அதிமுக இருக்கு. இருந்தாலும் அது தன்னுடைய ஓட்டு வங்கி இழக்கல. நீங்க பாத்தீங்கன்னா போன பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல பிரதமர் வேட்பாளர் இல்ல, ஒரு தொகுதியில கூட பிரபலமான வேட்பாளர்கள் களமிறங்கல, எல்லாமே பேரூராட்சி செயலாளர், புதுசா கட்சியில வந்தவங்கன்னு வாய்ப்பு கொடுத்தாங்க.
ம், ம்.
ஆன பின்பும் கூட இருபது சதவீத ஓட்டு எடுத்துட்டாங்கல்ல. அந்த இரட்டை இலை என்கிற ஒரு வேல்யூ இன்னமும் இருக்கு. அதுதான் அவர்களுடைய இறுதி நம்பிக்கையாவும் இருக்கு. இந்த தேர்தல் முடிவுகள்ல தான் நமக்கு தெரியும்.
இப்போ ரெட்டை இலை அந்த வேல்யூ வச்சுதான் இப்ப வேட்பாளர்கள் எல்லாம் ஜெயிச்சு வந்திருக்காங்க அப்படின்னு நீங்களே சொல்லியிருந்தீங்க. செங்கோட்டையன் அவர் இந்த ரெட்டை இலை இல்லாம ஜெயிக்க முடியுமா?
இல்ல, செங்கோட்டையன் அவர்கள் வந்து கடும் போட்டி கொடுப்பார். நீங்க நம்ம இரட்டை இலையினால மட்டும்தான் அவர் ஜெயித்தார் அப்படின்னா உண்மைதான். இரட்டை இலை தான் அவரோட அடையாளம், எல்லாமே ஓகே தான். நாற்பது நாற்பத்தைந்து ஆண்டுகள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். இந்த நாற்பத்தைந்து ஆண்டுகள்ல எத்தனை பயணிகள் நிழற்குடை கட்டியிருப்பார், எத்தனை அங்கன்வாடி மையம் திறந்திருப்பார், தொகுதிக்குள்ள எத்தனை கல்யாண வீட்டுக்கு போயிருப்பார், எத்தனை துக்க நிகழ்வுகள்ல போய் முதல் களத்துல இருந்திருப்பாரு. சோ இது எல்லாம் மதிப்பீடு செய்வாங்க. நீங்க வந்து ஒரு தொகுதியினுடைய மக்கள், நீங்க நாகர்கோவில் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆஸ்டின் சீட்டு கொடுக்கல அதிமுக, சுயேட்சைகன் என்ன ரெண்டாவது இடம் வந்தார். இந்தியன் விக்டரி பார்ட்டின்னு ஒரு கட்சி சார்பில் மோதிரம் சின்னத்துல போட்டிட்டார். பல உதாரணம் நம்மளால அப்படி சொல்ல முடியும். ஒவ்வொரு தொகுதியிலையும் செல்வாக்கு மிக்க நபர்கள் எப்படி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க, இரண்டாம் இடம் வந்துருவாங்க, அது ரொம்ப எளிதா வந்துருவாங்க. சோ அந்த வகையில செங்கோட்டையன் அவர்கள் தவெக என்கிற ஒரு விஜய் முகம், இவருக்கு தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய பரிச்சயம் ரெண்டும் சேருகிற பொழுது ஒரு குறிப்பிடத்தகுந்த ஓட்டு எடுப்பார். இவரும் ஜெயிக்கலைன்னா அதிமுகவையும் ஜெயிக்காம அந்த தொகுதியில திமுக ஜெயிக்க வாய்ப்பு இருக்க ஒழிய இரட்டையிலே அந்த தொகுதியில மலரும் அப்படிங்கிறதா எனக்கு தோன்றல. ஏன்னா நான் அந்த காலத்துக்கு போய் பார்த்தோம், கிட்டத்தட்ட அங்க இருக்கக்கூடிய மக்கள்ல ரொம்ப குறிப்பா எடப்பாடி பழனிசாமி அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் ஒரே சமூகத்தை சேர்ந்தவங்க.
ம்.
அதனால அந்த சமூக மக்கள் கிட்ட ஒரு வெறுப்பு இருக்கு செங்கோட்டையன் மேல. ஆஹ் நம்ம சமூகத்துல இருந்து ஒருத்தர் பொதுச் செயலாளரா இருக்காரு, அவருக்கு எதிராக அவர் பிரச்சனை பண்றாரு. நீங்க தென் மாவட்டங்கள்ல அப்படி இருக்காது, ஓபிஎஸ் பண்ற பிரச்சனை இல்லையோ டிடி பண்ற பிரச்சனை இல்லையோ. ஆனா இங்க அப்படியான சில மனத்தாங்கல்களும் இருக்கு. அதனால செங்கோட்டையனாலும் ஜெயிக்க முடியாது, அங்க அதிமுகவையும் ஜெயிக்க விட மாட்டார் அப்படின்னு தான் பாக்குறேன்.
இந்த கொங்கு மண்டலம் அதையே எல்லா அரசியல் கட்சிகளும் வந்து கார்னர் பண்றதுக்கான அந்த நோக்கம் என்ன?
இல்ல, கொங்கு மண்டலத்துல அதிமுக மிக மிக வலுவாக இருக்கு. இந்த சூழல்லையுமே இருக்குதான் நான் பாக்குறேன். நான் அண்மையில திருப்பூர் போயிருந்தேன், திருப்பூர் வடக்கு அப்படிங்கக்கூடிய ஒரு தொகுதிக்கு போயிருந்தேன், கரூர் போயிருந்தேன். இங்கெல்லாம் அதிமுக தென் மாவட்டங்களோடு ஒப்பிடுகிற பொழுது கொஞ்சம் பலமாவும் வீரியமாவும் தான் இருக்காங்க. ரொம்ப குறிப்பா அங்க இருக்கக்கூடிய ஆஹ் எடப்பாடி பழனிசாமி அவர்களோட சொந்த சமூக மக்கள் அப்படிங்கிறதுனால சில தொகுதிகள்ல அவங்க வலுவா இருக்கிறதுனால அவர்களுக்கிட்ட அவர் ஈர்த்திருக்காரு. அத்திக்கடவு அவிநாசி திட்டம் விவசாயிகள் மத்தியில ஈர்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய ஆஹ் அருந்ததியர் மக்கள் மத்தியில எம்ஜிஆர் இருக்கிற ஒரு மாஸ் சின்னமும் இருக்கு அந்த பகுதிகளில். சோ இதெல்லாம் சேர்த்து ரெட்டை இலைக்கு ஒரு வேல்யூ இருக்கு. பட் அது வந்து இந்த தேர்தலில் இருக்குமா அப்படிங்கிறது விஜய் வருகைக்கு பின்பு கொஞ்சம் கணிசமான அளவுக்கு அந்த ஓட்டையும் சேதப்படுத்தி இருக்கு. திமுக அதிமுக ரெண்டு தரப்பு ஓட்டையுமே விஜய் சேதப்படுத்தி இருக்கிறார். மற்றபடி கொங்கு மண்டலம் அதிமுகவுக்கு பலவீனமாக இருக்காது. ஏன்னா நீங்க செங்கோட்டையனை வந்து கட்சியோட்டு நீக்கிறீங்க, அந்த ஊர்ல நடக்கிற பொதுக்கூட்டத்துல ஒரு முப்பதாயிரம் பேர் திரள்றாங்கன்னா அதிமுகவினுடைய பலத்தை நம்ம உணர்ந்துக்கலாம். அங்க வந்து கொங்கு மண்டலத்துல அவர்கள் வலுவாகத்தான் இருக்காங்க அப்படின்னு தான் பாக்குறேன்.
இல்ல சார், இப்போ விஜய் வந்து ரெண்டு ஓட்டுகளையுமே பிரிக்கிறாரு கொங்கு மண்டலத்துலன்னு சொல்றீங்க. ஆனா கொங்கு மண்டலத்துலதான் ஒரு மிகப்பெரிய ஒரு க இதுவே நடந்துச்சு, ஒரு சம்பவம் நடந்ததுன்னு சொல்லலாம். நாற்பத்தி ஒரு பேர் உயிரிழந்திருக்காங்க. இதுக்கப்புறமும் அங்க விஜய்க்கு வந்து ஓட்டு இருக்குமா?
ஆஹ் ரொம்ப அருமையான கேள்வி. நான் கரூருக்கே போயிருந்தேன். கரூருக்கு போயிருக்கிற பொழுது அந்த கரூர் மக்களே விஜய்க்கு எதிராக பேசல. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நாற்பத்தி ஒரு மரணங்கள் நிகழ்ந்த பின்பும் கூட கரூர் மக்களே விஜய் என்ன செஞ்சிருப்பான், அவன் பாவம் வரதானங்க செஞ்சாரு. ஒரு வயதான தாத்தாவை பார்த்தேன். நான் ஏரியா பேர் கூட சொல்லிடுவேன், அப்ப கொஞ்சம் நம்பகத்தன்மையா இருக்குங்கிறதுனால. ஆஹ் ஒரு கிராமம், அந்த கிராமத்துல ஒரு வயதான தாத்தா அமர்ந்திருந்தார். வயதுனா ஒரு ஒரு எழுபத்தி ஐந்து எண்பது வயது தாத்தா. அந்த தாத்தா கிட்ட போய், தாத்தா எலெக்ஷன் சர்வேக்காக வந்திருக்கேன், எப்படி இருக்கு இந்த ஏரியாலாம்? ஏ நான் திமுக காரன்பா, என்கிட்ட வந்து கேட்க, நான் ரொம்ப வருஷமா திமுக தான் ஓட்டு போடுவேன் அப்படின்ட்டு அந்த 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 தாத்தா சொன்ன தெருவுக்கு அடுத்த தெரு விஜயபாஸ்கர் வீடு, அதிமுகவோட முன்னாள் அமைச்சர்.
ம்.
ஆனா அந்த விஜயபாஸ்கர் நல்ல பையன், அவருக்கு அவர் வயதுக்கு ஒரு பையன் வர்றாரு, அந்த வழியா வருவான், நான் எந்திரிச்சு ஒரு வணக்கம் தான் போடுவேன், கூப்பிட்டு முதியோர் பென்ஷன்லாம் வருதா, அது வருதா, இது வருதான்னு என்கிட்ட அன்பா கேட்பாரு.
ஓகே.
அந்த தாத்தா திமுக, விஜயபாஸ்கர் நல்ல மனுஷங்கிறாரு. அதனால சரி தாத்தா வேற உங்க ஏரியால எப்படி இருக்குன்னு கேட்டேன். அன்னைக்கு விஜய் வந்தான் போயிருந்தேன், என்ன கூட்டம் தெரியுமான்னு. தாத்தா நீங்க திமுகங்கிறீங்க, ஒரு பக்கம் அதிமுக விஜயபாஸ்கர நல்ல மனிதன் சொல்றீங்க, நீங்க அடுத்ததா விஜய் கூட்டத்துக்கு போனேன்னு சொன்னீங்க. ஆமா நான் திமுக தான், திமுக தான் எப்பவும் ஓட்டு போடுவேன், ஆனா விஜயை பார்க்கணும்னு ஒரு ஆசை போனேன். எழுபத்தைந்து வயது தாத்தாக்கு அந்த ஆசை வருது. கரூர்ல அப்ப அவர் மேலதானே தாத்தா தப்புங்கிறாங்க, நாற்பத்தோரு பேர் இறந்து போனாங்க. அவர் என்ன செய்வாரு, அவர் வந்தாரு, நாங்க எல்லாரும் ஆர்வத்துல போனோம், நானும் என்னை அவரா கூப்பிட்டு விட்டாரு, நானா தானே வீட்டுல இருந்து போனேன், நான் செத்திருந்தா என்ன ஆயிருக்கும் அப்படிங்கிற. அப்ப அந்த மக்கள் கிட்ட எதிர்ப்பே இல்லை. நீங்க கரூர்லயே இல்லைங்கிற, நான் களத்தை போய் பார்த்துட்டு தான் சொல்றேன், கரூர்லயே விஜய்க்கு எதிராக பெரிய மனநிலை எல்லாம் ஒண்ணுமே இல்லை.
ம்.
நீங்க எதிர் மனநிலை இருந்துச்சுன்னா ஒரே ஒரு பொண்ணு தானே இருபது லட்சம் ரூபாய் திருப்பி கொடுத்தாங்க, மீதி பேர்லாம் நீ வந்து கொடுன்னு தானே சொல்லியிருக்கணும்.
ஆமா. இல்ல, பணம் அப்படிங்கறத யாருமே திரும்பி கொடுக்க மாட்டாங்க. ஆனா மனசுல அந்த எதிர்ப்பு இருக்கலாம் இல்லையா?
இல்ல மனசுல எதிர்ப்பு இருந்தா அவங்க போய் ரெசார்ட்ல உட்காருவாங்களா பாண்டிச்சேரியில? நீங்க நீங்க மனசுல எதிர்ப்பு இல்லாம இருக்கலாம்னா பாண்டிச்சேரியில ஒரு உறவுகளை உயிரிழந்த பின்பு நம்ம ஒரு மத கலாச்சார நம்பிக்கைகளுடைய அடிப்படையில ஓராண்டுகள் அந்த வீட்டு பெண்மணிகளே பொதுவா வெளியூர் பயணங்களை தவிர்ப்பாங்க. குறைந்தபட்சம் நாற்பத்தோரு நாட்கள் குடும்பத்துல யாருமே போக மாட்டாங்க. பிஞ்சு குழந்தைகளை இழந்தவங்க கூட பாண்டிச்சேரியில போய் இருக்க முடியுதுன்னா விஜய் தமிழக அரசியலோட ஒரு அதிசயம் தான்.
அந்த கிரேஸ்னால போயிருந்திருக்கலாம்ல சார்.
அதுல அதுதான் சொல்றேன்,
அது எப்படி எலெக்ஷன்ல ஓட்டா எதிரொலிக்கும்? அவர் எப்படி ஒரு போட்டியா நின்னு ஓட்டுகளை பிரிப்பாரு?
அதுதான் கேக்குறேன். விக்கிரவாண்டியில் ஒரு மாநாடு நடத்துறாரு, மதுரையில ஒரு மாநாடு நடத்துறாரு. பல ஆயிரங்கள் தன் சொந்த பாக்கெட்ல இருந்து செலவழிச்சு இவ்வளவு மக்கள் போறவங்க ஓட்டு மட்டும் போடாம எப்படி போயிருவாங்க? அதை விட வாக்கு
இல்ல, இப்ப நீங்க தான் சொன்னீங்க, ஒரு தாத்தா சொன்னாரு, அஹ் இவர் வந்து அதிமுக நல்லா எங்கிட்ட வந்து பேசுறாங்க, விஜய் வந்தாரு நான் அவரை போய் பாக்குறேன், ஆனா நான் திமுகவுக்கு தான் போறேன் அப்படின்னு சொல்றாருல.
ஆஹ் அதுதான் சொல்றேன். அவர் வயதானவர்.
ம்.
நீங்க அந்த வயது வயது ஒரு விஷயமா எதிரொலிக்குதுல்ல அதுல. அவர் வயதானவர், வயதானவர் வந்து திமுக அல்லது அண்ணா திமுக என்று ஓட்டு போட்டு அந்த ஊறிய மட்டைகள்னு சொல்லுவோம் நம்ம, குளத்துல போட்டு அப்படி ஊறி போன மாதிரி அவங்க அந்த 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 கல்ச்சர்ல ஊறி போன தாத்தாங்க, ஆஹ் ஜெயலலிதாக்கு போட்டேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஊறி போனவர்கள்.
ம். இன்னும் கருணாநிதிக்கு போட்டேன், ஜெயலலிதாக்கு போட்டேன்.
அந்த ஜென்ரேஷன்ல மாத்த முடியாது. நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு ஒரு திரைப்படம் வருது, ஒரு நூத்தம்பது ரூபா பாக்கெட்ல இருந்து எடுத்துட்டு போய் நான் விஜயை பாக்குறேன். நூத்தம்பது ரூபா எடுத்துட்டு போய் பாக்குறேன். நீங்க கலைஞர் கூட்டத்தையோ அல்லது ஒரு மன்னிக்கணும் ஒரு மு க ஸ்டாலின் அவருடைய கூட்டத்தையோ உதயநிதி ஸ்டாலின் அவருடைய கூட்டத்தையோ அல்லது எடப்பாடி பழனிசாமி அவருடைய கூட்டத்தையோ நூத்தம்பது ரூபா கட்டி வந்து பாருன்னா எத்தனை பேர் பார்ப்பாங்க? அவர் கைகால ஆட்டுறாரு, நடிக்கிறாரு, சண்டு ஸ்டண்டு பண்றாரு, விஜய் ஏதோ ஒண்ணு பண்றாரு. நூத்தம்பது ரூபா தன் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுத்துட்டு தானே இத்தனை ஆயிரம் பேர் பாக்குறான். நூத்தம்பது ரூபா விஜய்க்காக செலவு பண்ண முடியறவன் அவருக்கு ஒரு ஓட்டு போட மாட்டானா?
எப்படி சார் இந்த நூத்தம்பது ரூபாய் ஓட்டையும் கம்பேர் பண்ண முடியும்? ஓட்டு அப்படிங்கிறது ஒரு உரிமை இல்லையா?
இல்ல, ஓட்டு என்பது உரிமைதான். அவனுக்கு பிடிச்சதுனால தானே நூத்தம்பது ரூபா கொடுத்து பாக்குறான். நான் கேட்கிற கேள்வி, நூத்தம்பது ரூபா அவன் தனக்கு பிடித்த நடிகரை கான் பாஸ் கொடுத்து பாக்குறான். அந்த நடிகர் ஓட்டு அரசியல்ல நிக்கிறாரு. ஏ நம்ம ஸ்கிரீன்ல வரும்போதே அவர் அவ்வளவு பார்ப்போம், அரசியலுக்கு வந்தாருன்னா ஒரு எவ்வளவு சிவர்னு ஒரு நாயக பிம்பம் வந்துடும்ல. இங்க விஜய் அரசியல்ல நிறைய முரண்கள் தாங்க, கம்ப்ளீட்டா முரண் தான். இங்க சர்க்கார்னு ஒரு படம், அந்த படத்துல பார்த்தா மிக்சி கிரைண்டரு எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிற மாதிரி காட்சி வச்சிருப்பாங்க. பழைய கலைஞர் அவர்கள் காலத்துல வழங்கப்பட்ட டிவி எல்லாம் குறியீடா வச்சு டிவியை உடைப்பாரு, மிக்சியை உடைப்பாரு, கிரைண்டர் உடைப்பாரு.
ம்.
ஆனா நீங்க அதே விஜய் பேசுகிற பொழுது நான் ஆட்சிக்கு வந்தோன்னா உங்களுக்கு வந்து வீட்டுக்கு ஒரு பைக்கு கொடுத்துருவேன், கார் கொடுக்கறதா லட்சியங்கிறாரு, இலவசங்களையா தான் பேசுறாரு. கொள்கை வேற, சித்தாந்தம் வேற, சினிமா வேற. பட் ஆடியன்ஸ்க்கு அது கனெக்டே ஆகாதுங்கிற, மக்களுக்கு அது கனெக்டே ஆகாது. நம்ம தலைவன் வந்திருக்கான், நூத்தம்பது ரூபா கொடுத்து அவனை தியேட்டர்ல போயே பாக்குறோம், அவரே கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, இல்லைன்னா இவ்வளவு கூட்டம் எப்படி வரும்? திமுக அதிமுக கூடிய முக்கிய நிர்வாகிகள் பேசுற விஜய் பேச்சு எட்டு நிமிஷம் தான் பேசுறாரு, பத்து நிமிஷம் தான் பேசுறாரு. எல்லா ஊடகங்களும் எவ்வளவு அதை டெலிகாஸ்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கு.
இல்ல, இந்த ஊடகங்கள்லாம் டெலிகாஸ்ட் பண்றதுனாலதான் இந்த ஒரு கிரேஸ் உருவாகி இருக்குல்ல.
இல்ல ஊடகங்கள் டெலிகாஸ்ட் பண்ணலைன்னா இன்னைக்கு யூடியூப்ல போய் பார்ப்பாங்க மக்கள், டிவி கே சேனல்ல அவங்களே போடக்கூடிய அபிஷியல் வீடியோ பார்ப்பாங்க. நம்ம ஊடகங்கள் டெலிகாஸ்ட் பண்றோம்னா அதுக்கான தேவையும் இருக்குல்ல. ஜி கே வாசன் பேசுறதை என்னைக்கா நம்ம போடுறோமா? யாராவது போடுறோமா? ஜி கே வாசன் இன்னைக்கு பரபரப்பா பேச போறாரு. அவர் பரபரப்பா பேசினாலும் நார்மலா பேசினாலும் என்னைக்கா நம்ம டெலிகாஸ்ட் பண்றதுக்கான சூழலும் தருணமும் வாய்த்திருக்கா? அப்ப விஜய்னா ஒரு மாசு இருக்கு, ஒரு திரைபிம்பம், ஒரு திரை நடிகர், அவர் பேசுறாரு. அதுலயும் அவர் சினிமா துணிலேயே பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஆடுறாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு பாடுறாரு. அடுத்த நாள் பார்த்தா இன்ஸ்டாகிராம்ல காலேஜ் பொண்ணுங்க எல்லாம் பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ஆடி போட்டிருக்காங்க. அவர் யார சொன்னாரு? செந்தில் பாலாஜி சொன்னாரு, கிரிட்டிசிசத்துக்கு சொன்னாரு, பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு சொன்னாரு. எதுவுமே அவங்களுக்கு தெரியாது, அது ஜென்ரேஷனுக்கு தெரியாது. நீங்க நீங்க சொல்றது ஒரு கொள்கையற்ற ஒரு பெருங்கூட்டம் ஓட்டு போடுவாங்க. நம்ம நினைக்கிறோம் நீங்க அரசியல் என்பது வந்து நல்ல சித்தாந்தத்தோடு கொள்கை தெளிவோடு உள்வாங்கி ஓட்டு போடணும்னா இந்தியா முழுவதும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் தான் ஆளுங்கட்சியா இருந்திருக்கணும். அவங்களோட இடம் என்ன இன்னைக்கு? அவ பெரும்பான்மையா ஓட்டளிக்கக்கூடியவர்கள், பெரும்பான்மையா வாக்களிக்கக்கூடியவர்கள் அந்த நிகழ்நேர கோபத்துலதான் போய் ஓட்டு போடுவான். இந்த ஆட்சி வேணுமா, இந்த ஆட்சி வேண்டாமா? அப்ப அவனுடைய சாய்ஸா விஜயும் இருக்காரு. அதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. நான் என்னுடைய கணிப்பு குறைந்தபட்சம் ஒரு பதினைந்து சதவீதம் எடுக்கலாம். அதுக்கு மேலேயும் அவர் இறங்கி களமாடினால் இருக்கலாம். பட் அவர் இறங்கி களமாட மாட்டார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
நன்றி சார்.
நன்றி.